இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் நாளை மறுமையிலே ஈடேற்றம் பெற வேண்டுமென்றால், சுவனம் என்னும் இன்பத்தை அனுபவிக்க வேண்டுமென்றால், இஸ்லாம் என்கின்ற வாழ்க்கை நெறி, இறை வழிகாட்டல் ஒவ்வொரு மனிதனிடம் அவசியம் இருக்க வேண்டும். இந்த இஸ்லாம் என்பது முழுக்க முழுக்க இறைவனுக்கு சொந்தமான மார்க்கமாக இருக்கிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கு சொந்தமான இந்த மார்க்கத்தில் ஒரு விஷயம் கூடும் என்றாலும், ஒரு விஷயம் கூடாது என்று முடிவெடுப்பதாக இருந்தாலும், ஒன்றை ஹலால் என்று தீர்மானிப்பதாக இருந்தாலும், ஹராம் என்று தீர்மானிப்பதாக இருந்தாலும், ஒன்றை வணக்கம் என்றும் நன்மை என்றும் சொல்வதாக இருந்தாலும், அவை அனைத்துமே அல்லாஹ்வின் வஹிப்படி அமைந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சுய விருப்பத்தின் பேரிலோ வழக்கத்தில் இருக்கின்ற பழக்கத்தின் அடிப்படையிலேயோ யாரும் தங்களுடைய மார்க்க விஷயங்களை, மார்க்க காரியங்களை அமைத்துக் கொள்ள முடியாது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லுகிறான், இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டதை மாத்திரம் நீங்கள் பின்பற்றுங்கள். இந்த மார்க்கத்திலே நீங்கள் ஒரு விஷயத்தை பின்பற்ற வேண்டும் என்றால், ஒரு விஷயத்தை இஸ்லாம் என்று நீங்கள் வழிமுறையாக ஆக்க வேண்டும் என்றால், ஒன்றை ஹலால் என்றோ அல்லது ஹராம் என்றோ சொல்ல வேண்டும் என்றால், ஒன்றை வணக்கம் என்றும் நன்மை என்றும் தீர்மானிக்க வேண்டும் என்றால், ஒரு விஷயம் நாளை மறுமையிலே உங்களை சுவனத்திற்கு அழைத்து செல்லும் என்று முடிவெடுக்க வேண்டும் என்றால், அனைத்துமே இறைவன் வழங்கிய வஹீயின் அடிப்படையில் இருக்க வேண்டும். இறைவன் புறத்திலிருந்து அருளப்பட்ட செய்தியின் அடிப்படையில் இருக்க வேண்டும். இதை இறைவன் இன்னும் வலுவூட்டக்கூடிய வகையில அதை தொடர்ந்து பேசுகிறான். வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா, அல்லாஹ்வை விடுத்து வேறு பொறுப்புதாரிகளை பின்பற்ற செய்யவும் செய்யாதீர்கள். நீங்கள் பின்பற்றுவதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய வஹியை பின்பற்ற வேண்டும். மற்ற யாரையும் நீங்கள் பொறுப்புதாரிகளாக, மார்க்க அதிகாரிகளாக பின்பற்றவும் கூடாது என்பதை அழுத்தம் திருத்தமாக, திட்டவட்டமாக இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் நமக்கு நிறுவி விட்டான்.